ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஸ்ரீ மாத்ரே நமக. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். எதுக்கு சார் இந்த சுக்கிர பெயர்ச்சி மாதம் மாதம் போட்டுறீங்க? ஈவன் இன்ஃபேக்ட் ஒன்று சொல்லப்போனால் ஒரு இருபது நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் பப்ளிஷ் பண்ணிடுறீங்க அப்படின்ட்டு நிறைய நண்பர்கள், உங்களை போன்ற நண்பர்கள்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்லா இருந்ததுன்னா ஃபினான்ஷியல் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய கௌரவம் எல்லாமே, எல்லா ஆஸ்பெக்டும் உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னா குரு சனி மட்டும் முக்கியம் இல்லை, சுக்கிரன் முக்கியமாக நல்லா இருக்கணும். களத்திரக்காரகன், எதுக்காக களத்திரக்காரகன் அப்படிங்கிற இந்த சுக்கிரனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இங்கிலீஷில் வந்து ஒரு ப்ராவர்ப், ஒரு சேயிங் ஒன்று உண்டு. Tell me your friend who your friend is, I tell you your character அப்படின்னு. உன் நண்பனை சொல், உன் நண்பனை இன்ட்ரடியூஸ் பண்ணு, உன்னுடைய கேரக்டரை நான் சொல்கிறேன். ஏன்னா நண்பன் எப்படி இருக்கணும் அப்படி தான் நீ இருப்ப அப்படிங்கிறதுனால ஒரு நண்பனாகவோ ஒரு காதலனாகவோ ஒரு காதலியாகவோ இல்லை ஒரு அக்வென்டென்ஸ், ஒரு ஃப்ரெண்டாக, எப்படி இப்பேற்பட்ட உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருக்காங்களோ அவர்கள் எல்லோரும் இந்த சுக்கிரனை பொறுத்து தான் அமைவார்கள். களத்திர காரகன், களத்திரம்னா ஏழாம் இடம், உங்கள் லக்னத்துக்கோ ராசிக்கோ ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். இந்த களத்திரஸ்தானம்னு வந்து எப்படி ஆயிடுத்து இப்போ அப்படின்னா, லாஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ்க்குள்ளார எப்படி மாறிடுத்து அப்படின்னா, களத்திரஸ்தானமாக ஒன்லி ஃபார் மேரேஜ், ஹரஸ்கோப்பா ஒன்லி ஃபார் மேரேஜ், ஜாதகமாக ஒன்லி ஃபார் திருமணம், திருமணத்துக்கு மட்டும்தான் பார்க்கணும். அதை வந்து என்னமோ காமம் சார்ந்த விஷயமா கொண்டு போயிட்டாங்க. ஆக்சுவலாக இப்போது ரீசெண்டாக ஒரு ஜோதிட வித்வான், ஜோதிட மகான், அவர் அவர் சொன்னது என்னென்னா, ஜோதிஷத்தை எல்லாத்துக்கும், எல்லா ஆஸ்பெக்ட்டுக்கும், லைஃப் ஆஸ்பெக்ட் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணணும். நாளைக்கு என்ன நடக்க போகிறதுன்னு தெரிஞ்சுட்டு அதை அவாய்ட் பண்ணணும். நல்ல விஷயங்களை அதை விருத்தி விருத்தி பண்ணுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்திக்கணும். அதே சமயம் சங்கடங்கள் வரும்னா அதை எப்படி ஓவர்லுக் பண்ணிட்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம யார் கூட பழக போகிறோங்கிறத தெரிஞ்சுக்கலாம். யார் நமக்கு நண்பனாக வருவான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். யார் நமக்கு கோ ஒர்க்கராக இருப்பாங்க, அந்த கோ ஒர்க்கர் நம்ம கூட ஒர்க் பண்ணுறதுனால நம்ம டெவலப் ஆகுமா இல்லை வந்து டிட்டோரியேட் ஆகுமா, இப்படி நிறையா விஷயங்களை சொல்லக்கூடிய விஷயந்தான் ஜாதகம். அந்த ஜாதகத்தில் முக்கியமாக இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது களத்திரஸ்தானம். இந்த களத்திரஸ்தானத்துக்கு ரெண்டு விஷயங்கள் பார்க்கணும். ஒன்று களத்திர காரகன் பார்க்கணும், இன்னொன்று களத்திர ஸ்தானாதிபதி பார்க்கணும். இப்போ வந்து மேஷ லக்னமாக இருந்தால் இல்லை மேஷ ராசியாக இருந்தால் களத்திர ஸ்தானாதிபதி ஏழாம் வீட்டதிபதி சுக்கிரன். அதே களத்திர ஸ்தானத்துக்கு சுக்கிரன் அதிபதியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் களத்திர காரகத்துக்கும் அவர் தான் அதிபதிங்கிறதுனால அந்த இடத்துல சுக்கிரன் ஒரே ஆள் தான் ரெண்டு கேரக்டர் ஹேண்டில் பண்ணுவார். இப்போ அதே பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ரிஷப லக்னத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி களத்திர ஸ்தானாதிபதி செவ்வாய். ஆனால் அந்த களத்திர காரகன் சுக்கிரன். இந்த இடத்துல சுக்கிரன் வந்து களத்திர காரகனாகவும் இருப்பார், ராசிநாதனாகவும் இருப்பார். இப்போ கடக லக்னத்துக்கு எடுத்துட்டோம்னா கடக லக்னத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி சனி, களத்திர ஸ்தானாதிபதி சனி, களத்திர காரகன் சுக்கிரன். ஸோ இந்த இடத்துல ரெண்டு கேரக்டர் சுக்கிரன் சனி. இந்த களத்திர ஸ்தானாதிபதி யாரோ அவர் கூட சுக்கிரனும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறது, இல்லை நல்ல ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய வ ஜாதகமாக இருந்ததுன்னா அந்த நபர் திருமண வாழ்க்கையில் கோலோச்சக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நண்பர்களால் மரியாதை பெறக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். இதெல்லாம் வந்து ஏழாம் இடத்தை வச்சு சொல்லணும். ஏழாம் இடத்துக்கு காரகத்துவமான களத்திரக்காரகனான சுக்கிரனை வச்சு சொல்லணும். அதனால தான் ஒவ்வொரு மாதமும் இந்த சுக்கிர பயிற்சியை நம்ம போட்டுருக்கோம். இதன் மூலமாக பலர் எங்கிட்ட தொடர்பு கொண்டு பயனடைந்துள்ளார்கள். இடையே உடனே சில வேண்டாத டைம் வேஸ்ட் பார்ட்டிஸ்லாம் வந்து கீழே நக்கல் கமெண்ட் போடுவாங்க. அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. என் கடமை என் கடமை பணி செய்து கிடப்பதே. அந்த கடமையை நான் பா ஆட்டிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவை இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிந்து கொள்ள வேண்டும்னு நினைக்கிறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்களில் தொலைபேசி மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பயனடையலாம். சார் எப்போ நடக்குன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை முதல் அக்டோபர் பன்னெண்டாம் தேதி வரை, அக்டோபர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி இந்த துலாம் ராசியில் ஆட்சி பலத்தோடு சஞ்சாரம் பண்ணக்கூடிய வகையில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். அன்பார்ந்த மேஷ ராசி நண்பர்களுக்கு உங்களுடைய சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது இந்த செப்டம்பர் முதல் அக்டோபர் பன்னெண்டாம் தேதி வரை, செப்டம்பர் பதினெட்டு முதல் அக்டோபர் பன்னெண்டு வரை சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு ஏழு கூடிய அதிபதி ஆறாம் இடத்துல நீச்ச பங்கமாக இருந்தார் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வரைக்கும். செப்டம்பர் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் களத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துக்கு துலாம் ராசிக்கு இப்போ சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. தன்னுடைய சொந்த வீட்டுக்கு பயிற்சி ஆகிறாரு. இதனால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் ஒரு தொய்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதனால் சார் தொய்வு ஏற்படுது அப்படின்னா, காரகோ பாவனாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்கள்லாம். காரகம் எந்த காரகத்துக்கு அதிபதியான காரகத்துவத்துக்கு அதிபதியான கிரகம் அந்த இடத்துக்கு வந்தா, இப்போ பதினொன்றாம் இடம் இல்லை மூணாம் இடம் ஐந்தாம் இடம் வந்து சகோதரஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த சகோதரஸ்தானத்துக்கு சகோதரக்காரகன் செவ்வாய் வந்தால் அந்த அந்த இடம் பாதிக்கப்படும். அதே மாதிரி களத்திரஸ்தானம், களத்திர பாவம், களத்திர காரகன் சுக்கிரன் வந்தால் களத்திர பாவம் பாதிக்கப்படும். இதனால் கணவன் மனைவி உறவுல ஏதாவது பாதிப்பு வருமானா பெருசாக பாதிப்பு இல்லை, ஆனால் அனாவசியமான மன வருத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செப்டம்பர் பதினெட்டு டு அக்டோபர் பன்னெண்டுங்கிறது வந்து பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் ஒரு சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ நம்ம யார் கூட பழகிறோம், யார் கூட நம்ம பேச போகிறோம், ஏதாவது அக்ரிமெண்ட் சைன் பண்ண போகிறோம்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதாவது மற்ற கிரகங்கள்லாம் நல்லா இருந்ததுன்னா இந்த சுக்கிரன் வந்து என்னதான் கெடுதல் பண்ணினாலும் குருவின் பார்வை இருந்ததுனால சுக்கிரன் நீச்ச பங்கமாக இருந்ததுனால பெருசாக கெடுபலன்களை ஏற்படுத்தலை. ஆனால் இந்த சுக்கிரனுக்கு வேறு கிரகங்களின் பார்வை இல்லாததுனால என்ன ஒரு சின்ன குழப்பம் வரும் அப்படின்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவங்க ஒன்று தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஓ நீ இப்படி தான் சொன்ன அதனால தான் நான் இப்படி பண்ணினேம்பாங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடியும் எல்லாமே டாக்குமெண்ட் பண்ணுங்கள். எவ்ரி திங் should be டாக்குமெண்டட்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் வந்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ், நான் சொல்கிறது வந்து ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் எல்லாமே வந்து என்ன தான் சிஸ்டமில் இருந்தால் கூட ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்போல்லாம் கம்ப்யூட்டரில் வந்த புதுசாக டைப் பண்ணி வச்சுருந்தா கூட ஒரு காப்பி வந்து பேப்பரில் இருக்கும். என்ன காரணம்னா டாக்குமெண்டேஷன் is priority. இந்த டாக்குமெண்டேஷனுங்கிறது எப்படியோ அது மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாருக்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் ப்ராப்பராக கம்யூனிகேஷன் பண்ணுங்கள். மிஸ்கம்யூனிகேஷன் ஏற்ப ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதியும் சுக்கிரன் தான். இரண்டாம் வீட்டு அதிபதி ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால தப்பான வார்த்தைகள். ஏன்னா இரண்டாம் இடம்ங்கிறது உங்கள் உங்களுடைய தொண்டை சார்ந்த இடம், அதாவது பேச்சு சார்ந்த இடம். பேசுவதில் கம்யூனிகேஷன் மிஸ்கம்யூனிகேஷன் ஏற்படும், கம்யூனிகேஷனில் பிரேக் ஆகும். நீங்கள் அனுப்பியிருக்கிற மெயில் போயிருக்காது, இல்லை அனுப்பியிருக்கிற மெயில் பாதியில் கட்டாயிருக்கும். இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கும் அவர்களுக்கும் மன வேறுபாடுகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இது குடும்பத்தில் பிரதிபலிக்கும், உங்களுடைய வேலையில் பிரதிபலிக்கும், உத்தியோகத்தில் பிரதிபலிக்கும், வியாபாரத்தில் பிரதிபலிக்கும். அதனால் தவறான கம்யூனிகேஷன் காரணமாக பொருள் இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்திலையும் கணவன் மனைவி உறவில் பெருசாக சோபிக்கக்கூடிய வகையில் இல்லை. அதனால் இந்த மாதம் நீங்கள் ஏதாவது முக்கிய முடிவு எடுக்கிறதா இருந்தால் மேஷராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவில் ஏதாவது முக்கிய முடிவு எடுக்கிறதா இருந்தால் நேரில் உட்காந்து நான் ஃபோனில் சொல்லிட்டேன், எஸ்எம்எஸ் பண்ணேன், வாட்ஸ்அப் பண்ணேன், மெயில் போட்டேன் அப்படிலாம் கிடையாது. வாங்க இங்கே உட்காருங்க, நம்ம ரெண்டு பேரும் பேசி இதுதான் இந்த மாதிரி எனக்கு இருக்குது, இப்படி பண்ணலாமான்ட்டு டைரெக்டாக கேட்டுருங்க, மூஞ்சிக்கு நேராக கேட்டுருங்க.
ஃபேஸ் டு ஃபேஸ் பேசிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாமல் வாட்ஸ்அப்லேயே ஒன்றா ஏதாவது கம் இந்த எலக்ட்ரானிக் மீடியாவில் அனுப்பினீங்கன்னா அது உங்களுக்கு தேவையில்லாத மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும். இதுதான் இந்த மேஷராசியில் பிறந்த அனைத்து நபர்களுக்கும். இதுக்கு என்ன பரிகாரம் சார் அப்படின்னு கேட்டால் சிம்பிளான பரிகாரம். முதல்ல பேச்சுவார்த்தையை நடத்தணும். வாக்கு சாதுரியத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு, வார்த்தைகளை தெளிவாக ஏற்படுத்திக்கிறதுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள். ஆஞ்சநேயருடைய சுந்தரகாண்டத்தை படித்து வாருங்கள். அனுமன் சாலிசா படித்து வாருங்கள். வார்த்தைகளால் உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படாது. இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட வேண்டும் அப்படிங்கிற அடியனின் பிரார்த்தனையோடு உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்துக்குண்டான பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பேசலாம். இதன் மூலமாக வரக்கூடிய மாதங்களில் உங்கள் எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும், நல்ல நண்பர்கள் அமைவார்களா, இல்லை நண்பர்களால் அல்ல சக பணியாளர்களால் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையால் தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை அந்த சர்வேஸ்வரி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.